இன்னைக்கு ஆண்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்ப்போமா? நான் பார்த்து வியந்த ஆண்களை பற்றி ஒரு சிறு கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மனிதனோட வாழ்க்கை என்பதே ஒரு புத்தக கதை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு அதிசயம் ஆண்களால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆண்கள் இல்லா உலகம் வெற்று கிணறு போல் இருக்குமா? உபயோகமே இல்லாமல் உலகமே ஏக்கமுற்று பார்க்குமா? ஆண்கள் பெண்கள் சமம் என்று நினைக்கும் நவீன உலகில் அழகிய ஆண்மகனின் கதைதான் இது. அன்றொரு நாளில் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்தேன். மிகவும் நெரிசல், நிற்கக்கூட இடமில்லாமல் படிக்கட்டுகளில் தொங்கும் நிலையில் பேருந்து. அனைவரும் சுறுசுறுப்பாக இயங்க ஓர் பெண்மணி அப்பேருந்தில் ஏறினாள். பெண்கள் அனைவரும் சலிப்புடன் அவளை பார்த்தனர். ஆனால் எந்த ஒரு ஆணும் நான் உள்ளே செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்று கூறவில்லை. அனைவரும் காலையில் ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்கு செல்கின்றனர், அப்படித்தானே அவளும் என்று நினைத்து அப்பெண்ணுக்கு அமைதியாக வழிவிட்டு திரும்பவும் தொங்கிய நிலையில் பயணத்தை தொடர்ந்தார்கள் நான் பார்த்த அதிசய ஆண்கள். ஆயிரம் யானைகள் விரட்டும் வீரன் கூட தன் அம்மாவிடம் அடங்கி போகின்றான். பலம் இருந்தும் அடங்கி சென்று அதிசயம் நிகழ்த்தும் ஆண்கள் அதிசயம்தானே. எவ்வளவு கோபம் கொண்டாலும் அடுத்த மணி நேரத்தில் என்னவள் என்ன செய்கிறாள், உணவு உண்டாளா என நினைக்கும் ஆண்கள் அதிசயம்தானே. தான் காணாத உலகத்தை பிள்ளைகளுக்கு காட்டும் ஒவ்வொரு ஆணும் அதிசயம்தானே. பயணி பேருந்து நிற்க முடியாத சூழ்நிலையிலும் பெண்களை அமர்த்தி அழகு பார்க்கும் ஆண்கள் அதிசயம்தானே. பெண்ணின் உள்ளாடைகள் தெரிந்து அவளிடம் சரி செய்ய சொல்லும் ஆண்கள் அதிசயம்தானே. மின்சார வரி, வீட்டு வரி, பள்ளிக்கூட கட்டணம் என நல்லதொரு நாளில் உடையெடுப்பது முதல் கடன் வாங்கியாவது சந்தோஷப்படுத்தும் வரை ஆண்கள் அதிசயம்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். உடல் ரீதியான வலிகள் பெண்கள் அனுபவிக்கும் நேரத்தில் தலையணையாக மாறும் ஆண்கள் அதிசயம்தானே. அதிவேகமாக வாகனம் ஓட்டும் திறமை இருந்தும் வீட்டை நினைத்து வேகம் குறைக்கும் ஆண்கள் அதிசயம்தானே. நான் விவசாயம் செய்து அலுவலக வேலை செய்து வீடு திரும்பும் ஆண்கள் அடுத்த நாள் பிடிக்கவில்லை என்றால் குடும்ப சூழ்நிலையில் வேலை செய்யும் செல்லும் ஆண்கள் அதிசயம்தான். நான் பார்த்து வியந்த அதிசய மனிதனின் குட்டி கதைதான் இது.